one2one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிடம் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். சுவையான நிகழ்ச்சிகளையும் பார்த்துட்டு வரோம். அதே போல் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுற வகையில் உங்கள் சந்தேகங்களையும் தொடர்ந்து நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் தெளிவுபடுத்திட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பேச போகிறது இந்த ஜாதகத்தில் இந்த காதல் திருமணம் வெற்றியில் முடியுதா, காதல் திருமணம் தோல்வியில் முடியுதா, காதல் வெற்றியா தோல்வியா அப்படிங்கிறத பற்றி நம்ம பேச வேண்டியிருக்கு. இதில் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்குன்னா, காதலை குறிக்கக்கூடிய கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிரகங்கள் தான். சனிங்கிறதுனால சனி வந்து காதலை குறிக்காதெல்லாம் சொல்ல முடியாது. எல்லா ஜாதகத்திலையும் ஐந்துக்குரிய கிரகம் காதலுக்குரிய கிரகம் தான். இதெல்லாம் முதல்ல முடிவு பண்ணிக்கணும். அங்கே பாவ கிரகம் இருக்கா, கெட்ட கிரகம் இருக்கா, அல்லது அந்த கிரகம் வந்து பாவ கிரகமா, ஐந்தாம் அதிபதி பாவ கிரகமா சுபக்கிரகமா, அப்படியெல்லாம் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. சுபக்கிரகங்களும் காதல் தோல்வியை ஏற்படுத்தும், பாவக்கிரகங்களும் காதலில் வெற்றியை கொடுக்கும். இந்த காதல் அப்படின்னு பார்க்கும்போது ஒருத்தர் ஒருத்தருக்குரிய ஈர்ப்பு தானே. இதில் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் வந்து சந்திரன் சுக்கிரனுடைய தொடர்புகளை வச்சு தான் முதல்ல இந்த காதல், அதாவது விருப்ப மனம். ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சி எங்கேயோ பிறந்திருப்பாங்க, எங்கேயோ வளர்ந்துருப்பாங்க, திடீர்னு ஒரே ஒரு சந்திப்பில் ஒருத்தர் ஒருத்தர் கூட ஈர்த்து கூட திருமணம் பண்ணிப்பாங்க இல்லையா? இந்த மாதிரி யார் யாருக்கெல்லாம் திருமண வாய்ப்புகள் வரும்? விருப்ப மனம், முதல் ஒருத்தர் ஒருத்தர் விரும்பியிருப்பாங்க. சில பேருக்கு முதல்ல திருமணம் ஆன பிறகு கூட ஒருத்தவங்களுக்கு காதலிப்பாங்க இல்லையா? காதலிக்கிறதுக்கு முன்னாடி வந்து காதலித்து அதுக்கப்புறம் திருமணம் பண்ணிட்டு வெறுக்கிறத விட முன்ன பின்ன தெரியாமல் கல்யாணம் பண்ணிட்டு கல்யாணம் முதல் காதல் வரை அப்படிங்கிற சக்ஸஸ் வரும்போது தான் நல்ல விஷயமா இருக்கும். இந்த இடத்துல காதலை பற்றி நம்ம என்ன சொல்ல போகிறோம்னு கேட்டிங்கன்னா, பெரும்பாலானவர்கள் இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரம் இருக்கு இல்லையா, சுக்கிரனுடைய நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது பரணி, பூரம், பூராடம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்தால் அப்படின்னா நம்ம எப்படி இருக்குன்னா, சந்திரன் வந்து எந்த நட்சத்திரத்தில் நாம் பிறக்கிறப்ப நிற்கிதோ அதுதானே நம்மளுடைய நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்குவோம். அப்போ காதலில் வெற்றி பெறுபவர்கள் யாருன்னா சந்திரனுடைய நட்சத்திரங்களில் சுக்கிரன், அதாவது ஒரு ஜாதகத்தில் அவங்க பிறந்த நட்சத்திரம் பரணியாக இருந்தாலும் பூரமாக இருந்தாலும் பூராடமாக இருந்தாலும் அவர்கள் வந்து காதலில் வெற்றி அடைவார்கள் அப்படிங்கிறத சொல்லிடலாம். இது வந்து மேலோட்டமான கருத்து தானே தவிர இதுக்கு இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அத்தனை பேருக்கும் காதல் வெற்றி அடைஞ்சிரும்னு எடுத்துட முடியாது. ஏன்னா இந்த மூன்று நட்சத்திரமும் சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் நின்றிருந்தால், பொதுவாக சந்திரனும் சுக்கிரனும் ஒன்றை ஒன்று சம்பந்தப்படும் போது ஈர்ப்பு விஷயங்கள் அதிகம். அதனால் அவர்களுக்கு பெரும்பாலானவர்களுக்கு காதல் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் சந்திரனுடைய சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அத்தனை பேருக்குமே திருமணம் ஆகிடும், காதல் திருமணம் ஆகிடுமாங்கிற மாதிரி முன்னாடி உள்ளதையும் விட்டுட்டு பின்னாடி உள்ளதையும் விட்டுட்டு நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணுங்கிற மாதிரி ஒரே ஒரு பாயிண்ட்டை பிடிச்சிட்டு நிற்கக்கூடாது. இவர்களுக்கு காதல் திருமணம் செய்து கொள்வதற்கான வாய்ப்பு அதிகம். அடுத்தது சந்திரனுடைய நட்சத்திரங்கள். சந்திரனுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் இந்த 3 நட்சத்திரங்களில் சுக்கிரன் இருந்தால், அதாவது வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் சுக்கிரன் அமர்ந்திருந்தாலும், அதே போல் அஸ்த நட்சத்திரத்தில் சுக்கிரன் அமர்ந்திருந்தாலும், திருவோணம் நட்சத்திரத்தில் சுக்கிரன் அமர்ந்திருந்தாலும் அவர்களுக்கும் பெரும்பாலானவர்களுக்கு விருப்ப திருமணம் நடப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துல பார்க்கலாம், சுக்கிரன் நீச்சமாக இருக்குமே கன்னியில் இருந்தால், கன்னியில் தானே அஸ்த நட்சத்திரம் இருக்குது, அதில் போய் சுக்கிரன் உட்காந்தா சுக்கிரன் நீச்சமாயிடுமே, அந்த எப்படி காதல் சக்ஸஸ் ஆகும் அப்படின்லாம் பார்ப்பாங்க. அப்படிலாம் பார்க்கக்கூடாது. நான் ஏற்கனவே முதல்ல சொன்னது தான், சுக்கிரன் நல்லா இருந்தால் அவங்களுக்கு காதல் திருமணம் நடக்கும், சுக்கிரன் கெட்டு போச்சுன்னா அவங்களுக்கு காதல் திருமணம் நடக்காதெல்லாம் பார்க்கக்கூடாது. பொதுவாக வந்து இப்படி தான் எடுக்கணும். ஒரு காதல் திருமணம் வந்து ஒருத்தர்களுக்கு நடக்கும்னா கிட்டத்தட்ட அவங்க வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் அவர்களுக்கு வந்து காதல் திருமணம் நடப்பதற்கு அதிக வாய்ப்பு, எல்லாருக்கும் நடக்குங்கிற முடிவுக்கு வந்துடக்கூடாது. அதே போல் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் அவங்க ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து அமர்ந்திருந்தால் அவர்களுக்கும் காதல் திருமணம் நடப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்குங்கிறது இது வந்து பெரும்பாலானவர்களுடைய கணக்கு தவிர எல்லாருக்கும் அப்படி நடந்துராது. அதே போல் ஒரு ஜாதகத்தில் சந்திரனும் சுக்கிரனும் சம்பந்தப்பட்டால், அதாவது சந்திரனும் சுக்கிரனும் ஒன்று ஒன்று பார்வை செய்து கொண்டாலும் சேர்ந்து இருந்தாலும் அவர்களுக்கு வந்து காதல் திருமணம் நடப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. முதல் திருமணமாக, ரெண்டாவது காதலாக, மூணாவது காதலாலாம் போகக்கூடாது. பொதுவாக அவர்களுக்கு விருப்ப திருமணம் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இதை வேறு ஏதாவது கிரகங்கள் பார்த்தாலோ இல்லை வேறு மறைவிடங்களில் இருந்தாலோ அந்த அளவுக்கு நடக்குமா நடக்காதாங்கிறத அதுக்கப்புறம் ரீகன்சிடர் பண்ணி தான் நாம் வந்து பதிலை சொல்லணும். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் காதலை குறிக்கக்கூடிய இடம் வந்து 5ஆம் இடம். மனசில் தானே முதல்ல காதல் வரும், அதனால் அது 5ஆம் இடம். அடுத்தது திருமணம் அப்படிங்கிறத குறிக்கிறது வந்து 7ஆம் இடம். இந்த 5 7 சம்மந்தப்படும் போது தான் காதல் திருமணத்தை வரைக்கும் முயற்சி பண்ணுவோம். இந்த திருமணத்தை நல்ல மாதிரி நடத்தி வைக்கக்கூடிய பொறுப்பு வந்து 11ஆம் இடத்துக்கு இருக்குது. எப்படி தான் எடுக்கிறோம். இப்போ 5ஆம் இடம்ங்கிறது காதல், 7ஆம் இடம்ங்கிறது திருமணம். இதுக்கு இவங்களுக்குள்ள ஒரு சட்டபூர்வமான உணர்வு இருக்குல்ல, கணவன் மனைவி அப்படிங்கிற ஒரு சட்டபூர்வமான இணைப்பு இருக்குல்ல, லீகல் பாண்டேஜ், இதை குறிக்கிறது வந்து 11ஆம் இடம். அதனால் இந்த மூன்றையும் பார்த்து தான் முடிவு பண்ணி தான் அவங்களுக்கு காதல் வருமா அப்படின்னு பார்க்கலாம். இன்னும் சில பேருக்கு நம்ம ஏற்கனவே ஒரு தடவை இந்த புதன் சுக்கிரன் காம்பினேஷனில் சொல்லும்போதே ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்கோம். இப்போ 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருந்தால் அவர்களுக்கு வந்து காதல் திருமணம் நடப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் 7ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருந்தாலும் அவர்களுக்கு காதல் திருமணம் நடப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. கல்யாணத்துக்கு முன்னாடியே காதலிச்சாங்கன்னா 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கணும். கல்யாணம் ஆகி கணவனும் மனைவியும் காதலிச்சாங்கன்னா 7ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். இந்த 5ஆம் இடமும் 7ஆம் இடமும் எந்தெந்த லக்கணத்துக்கு அப்படிங்கிறத பார்த்து நம்ம ஒரு முடிவு பண்ணணும். இப்போ வந்து உபய லக்கணம்னு எடுத்துக்கோங்க. உதாரணத்துக்கு மீன லக்கணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா மீன லக்கணத்துக்கு 5ஆம் அதிபதி எப்படின்னு பார்க்கும்போது 5ஆம் இடம்னு பார்க்கும்போது கடகம். ஓகே, பொதுவாக மேக்சிமம் எல்லாருக்குமே 5ஆம் இடம் வந்து பொதுவாகவே நல்லது எடுத்துப்போம். அடுத்தது 7ஆம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது கன்னி. அப்போது மீன லக்கணத்துக்கு 5ஆம் இடத்துக்குரிய சந்திரன் ஏழாம் இடத்தில் அமர்ந்திருந்தால் அப்படின்னு எடுத்துக்குவோம். காதல் திருமணம் சக்ஸஸ் ஆகுமானா நிச்சயமாக சக்ஸஸ் ஆகிறதுக்கு பெரிய அளவுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஐந்தாம் அதிபதி பாதகஸ்தானம், அதாவது உபயலக்கணங்களுக்கு ஏழாம் இடம் பாதகஸ்தானம் இல்லையா? அப்போ ஐந்தாம் அதிபதி அங்கே ஏழாம் இடத்துல போய் உட்காந்தா பெரிய அளவுக்கு காதல் ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கணும். இது ஒன்று. அடுத்தது 11ஆம் இடத்தையும் நீங்கள் பாருங்கள். 11ஆம் இடம்ங்கிறது நம்ம லீகல் பாண்டேஜ் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அப்போ 11ஆம் இடம் ஐந்தாம் இடத்துக்குரிய கிரகம் சரலக்கணத்தில் ஒருத்தவங்க பிறந்து அவங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்துக்குரிய கிரகம் போய் 11ஆம் இடத்துல போய் உட்காந்ததுன்னா காதல் வந்து பெரிய அளவுக்கு சக்ஸஸ் ஆகாது. ஏழாம் அதிபதி 11ஆம் இடத்துல உட்காந்தா கூட அப்பவும் பெரிய அளவுக்கு சக்ஸஸ் ஆகாது. வரக்கூடிய மனைவியும் அவர்களும் இணக்கமாக இருக்கக்கூடியதுங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடணும். அப்போ காதலுங்கிறது எங்கெங்கெல்லாம் ஆரம்பிக்குதுன்னா, இப்போ சந்திரன் சுக்கிரன் இருக்கும்போது ஒரு காதல் வாய்ப்பு கிடைக்குது, புதன் சுக்கிரன் இருக்கும்போது நிறைய பேருக்கு காதல் வாய்ப்பு கிடைக்குது. ஆனால் காதல் திருமணம் தான் செய்துக்கிறாங்களா அப்படிங்கிறத வந்து ரொம்ப யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இது எல்லாத்தையும் முடிவு பண்ணி தான் நாம் வந்து இந்த காதல் வந்து சக்ஸஸ் ஆகுமா சக்ஸஸ் ஆகாதா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ உள்ள காலகட்டங்கள் லவ் எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கோ பிரேக்கப்பு அதை விட ஃபாஸ்ட்டாக இருக்குது. திருமணம் எவ்வளவு லேட் ஆகுதோ அதே சமயத்தில் விவாகரத்து அதை விடலாம் ரொம்ப ஸ்பீடாக நடந்துருது. இது வந்து இப்போதைய காலகட்டம். அடுத்தது இந்த கர்மதோஷம் அப்படிங்கிற ஒரு டாபிக் நம்ம ஏற்கனவே வேறு இடத்துல பேசியிருக்கோம், அது இப்போ நம்ம பார்த்துக்கலாம். இந்த கர்மதோஷம் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் வந்து கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம்ல. இந்த ஏழாம் இடத்துல வந்து சனி இருந்தால் நம்ம அது கர்மதோஷம்னு சொல்லிவிடுவோம். அந்த கர்மதோஷத்தில் பலவித கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு சமூகத்தில், அதாவது குலவிரோத திருமணம் அப்படின்னு சொல்கிறோம். இது இந்தியாவுக்கு தான் பொருந்தும், வெளிநாடுகளுக்கெல்லாம் பொருந்தாது. அப்போ நம்மளுடைய சமூகத்தை விட்டோ நம்மளுடைய ஜாதி மதத்தை விட்டு வேறு ஒரு ஜாதி மதத்தில் திருமணம் செய்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் ஏழாம் இடத்துல சனி இருந்தாலே அவங்க வேறு ஜாதியில் தான் கல்யாணம் பண்ணிப்பாங்கிற முடிவுக்கு வரக்கூடாது. நிறைய பேருக்கு ஏழாம் இடத்துல சனி இருக்கிறவங்களுக்கு திருமணமே ஆகாத சூழலும் இருக்குது. இதெல்லாம் பார்த்து தான் முடிவு பண்ணணும். அப்போ கர்மதோஷம் உள்ளவர்களுக்கு, அதாவது வந்து லக்னத்திலேருந்து 1, 4, 7, 10 சனி இருக்கிறவர்களுக்கும் காதல் திருமணம் நடப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே போல் மனமுறிவுகளுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ காதல் அப்படின்னு பார்க்கும்போது சந்திரனும் சுக்கிரனும் நட்சத்திர ரீதியாகவோ கிரக ரீதியாகவோ எங்கே சம்பந்தப்பட்டாலும் அவர்களுக்கு ஓரளவு காதல் வாய்ப்பு இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஐந்தாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் சம்பந்தப்பட்டால், அதாவது ஐந்தாம் இடத்துல ஏழாம் அதிபதியோ ஏழாம் இடத்துல ஐந்தாம் அதிபதியோ இருந்தால் அவர்களுக்கு வந்து திருமண நடப்பதற்கு, காதல் திருமணம் நடப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் ஐந்தாம் அதிபதி காதலை குறிக்கக்கூடிய கிரகம் ஐந்தாம் அதிபதி. ஐந்தாம் அதிபதி பார்த்தீங்கன்னா 6, 8, 12 மறைந்திருந்தால் கூட இந்த காதல் வந்து வாய்ப்பு வந்து கைகூடாமல் போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இதையும் நம்ம எடுத்து தான் ஒரு பக்கம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதெல்லாம் இப்போ ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் வந்து சந்திரனுடைய நட்சத்திரங்களில் சுக்கிரன் இருந்தாலும் சுக்கிரனுடைய நட்சத்திரங்களில் சந்திரன் இருந்தாலும் அவர்களுக்கு காதல் திருமணம் நடப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டோம். அடுத்தது சந்திரனும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் எங்கேயாவது சம்மந்தப்பட்டிருந்தால், மறைவிடங்கள் இல்லாமல் ஒன்றுக்கொன்று பார்வை சேர்க்கை இந்த மாதிரி விஷயங்களில் சம்மந்தப்பட்டிருந்தால் அவர்களுக்கு காதல் திருமணம் நடப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டோம். அடுத்து ஐந்தாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் சம்மந்தப்பட்டிருந்தால், ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்துலையோ இல்லை ஏழாம் அதிபதி ஐந்தாம் இடத்துலையோ இல்லை ஐந்தாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் சேர்ந்து ஒரு நல்ல இடத்துல மறைவிடங்கள் இல்லாத இடத்துல இருந்தால் கூட காதலுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது இப்படியெல்லாம் சொல்லிட்டோம். இப்படியெல்லாம் பார்க்கும்போது சுக்கிரன் உச்சமாக இருந்தால் காதல் திருமணம் பண்ணிக்குவாங்க, சுக்கிரன் நீச்சமாக இருந்தால் காதல் திருமணம் பண்ணிக்க மாட்டாங்கிற மாதிரி எந்த விதமான தவறும் வரக்கூடாது. இன்னொரு விஷயம் முக்கியமாக பார்க்க வேண்டியது பார்த்திங்கன்னா, இந்த 10ஆம் இடத்தை வந்து இந்த காதலோட சில நேரங்கள் நம்ம ஒப்பிட்டு பார்க்க வேண்டியது இருக்குது. 10ஆம் இடம் வந்து நம்ம கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம்ல, கர்மஸ்தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழிலை குறிக்கக்கூடிய ஸ்தானம் மட்டுமே கர்மஸ்தானம் அல்ல. அது வந்து கர்மம் சொல்கிறோம்ல, கர்மம் செய்பவர்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இறந்தவர்களுக்கு சடங்கு செய்கிறது கூட கர்மம் செய்கிறது தானே, ஈம காரியங்கள் தானே. அப்படி வரும்போது சில நேரங்களில் ஐந்தாம் அதிபதி வந்து 10ஆம் இடத்துல போய் உட்கார்ந்ததுன்னா, அதாவது 10ஆம் இடம் தொழிலை குறிக்கிறது, கர்மத்தை குறிக்கிறது, ஐந்தாம் இடம் மன விருப்பத்தை குறிக்கிறது. இதை பார்த்தீங்கன்னா மனதுக்கு விரும்பின வேலைகள், மனதுக்கு விரும்பின தொழில்கள் அமைஞ்சிடுது. அதே சமயத்தில் மனதுக்கு விரும்பின காதலி காதலன் அமைகிறாங்களாங்கிறது நிறைய இடங்களில் வந்து ஒரு பாதிப்பு இருக்குது. நிறைய பேருக்கு வந்து லவ் பிரேக்கப் ஆகுது. இது வந்து ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் தான். ஒரு ஒரு ஜாதகத்திலையும் 10 விதிகள், ஜோதிட ரீதியாக 10 விதிகள் இருந்ததுன்னா 90 விதிவிலக்குகள் இருக்கும். இது எல்லாத்தையும் ஒப்பிட்டு ஒப்பிட்டு பார்த்து தான் காதல் சக்ஸஸ் ஆகுமா சக்ஸஸ் ஆகாதான்னு பார்க்கலாம். ஜாதகத்தை பார்த்துட்டு காதல் சக்ஸஸ் ஆகுமா தானே காதலிக்க, அப்படியெல்லாம் காதலிக்க முடியாது. அதே போல் காதலிச்ச பிறகு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமாங்கிற யோசனைலாம் கேட்கக்கூடாது. இதெல்லாம் கடந்தது தானே. யாராகியரோ தாயும் தந்தை யாராகியரோன்னு சொல்கிறாங்கல்ல, அதாவது இதெல்லாம் கடந்து வர்றது தான் காதல். இது ஜாதகத்தில் எப்படி வருது, இது சாத்தியமாகுதா, திருமணமாகி நடக்க முடியுமா, வாழ்க்கையை கடைசி வரைக்கும் கொண்டுட்டு போக முடியுமா, இதெல்லாம் சேர்த்து பார்க்க வேண்டிய ரெஸ்பான்சிபிலிட்டியும் இருக்குது. இருந்தாலும் காதல் திருமணத்துக்கான கிரக சேர்க்கைகள், காதலில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான கிரக சேர்க்கைகள் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லியிருக்கோம். அவங்கவுங்களுடைய அனுபவத்தில் இந்த ஜாதகங்களை ஒப்பிட்டு பார்த்துட்டிங்கன்னா இது உண்மையான விஷயங்கள். இதுக்கு மேலே கூட உங்களால் கண்டுபிடிக்க முடியும். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.